ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம காலையில் எழுந்திரிச்சோடனே டீ காஃபி குடிக்கிற பழக்கம் நமக்கு முக்கால்வாசி பேருக்கு இருக்கும். ஏன் குடிக்கிறோன்னா, அந்த நாளை அப்போ தான் பிரிஸ்காக ஆரம்பிக்க முடியும். தலைவலி இருக்காது. அந்த சோம்பலை முறித்து அந்த பிரிஸ்கான ஒரு ஆட்டிடியூடை கொண்டு வரத்துக்காக நம்ம டீ காஃபியை குடிக்கிறோம்.
காஃபி வேணா சொல்லுங்க.
ஸோ இதில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காஃபியில் கலக்கப்படுற சிக்கரி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிக்கரி நல்லதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, அதை பற்றியும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கரி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சிக்கரி அப்படிங்கிறது ஒரு ரூட், ஒரு வேறு. அந்த வேரை பொடி பண்ணி காஃபியில் கலக்கிறாங்க. ஏன் கலக்கிறாங்க அப்படின்னா, காஃபி பீன்ஸை விட சிக்கரி வேர் வந்து ரொம்ப விலை கம்மி, ரொம்ப சீப்பாக கிடைக்கும். அதனால் எடுத்து கலப்படம் பண்ணி விட்டுறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேஷ் அப்புறம் குஜராத் மாநிலங்களில் தான் சிக்கரியை அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணி காஃபியில் கலப்படமாக கலக்கிறாங்க. இது கலப்படம்னு நான் சொல்கிறதுக்கு காரணம், பியோர் காஃபிங்கிறது கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். சிக்கரி குடிச்சிங்கன்னா Aroma, அந்த வாசனையை அதிகப்படுத்துமே தவிர பட் காஃபிக்கான அந்த ட்ரூ எசன்ஸை அது போக்கிடும்னு தான் சொல்லணும்.
இந்த காஃபி மண்ணு மாதிரி இருக்கு.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? காபி கொட்டையும் மண்ணுல தானே விளையுது.
காப்பி கொட்டையும் மண்ணில் தானே விளையுது.
இது வந்து ஒரு உட்டன் டேஸ்ட், ஒரு மட்டி உட்டன் டேஸ்ட்டை கொடுக்கும் இந்த சிக்கரி. சரி, இந்த சிக்கரி நல்லதுன்னு சொல்கிறாங்களே, அந்த விஷயத்துக்கு வருவோமா? சிக்கரி இதில் ஏன் நல்லதுன்னு சொல்கிறாங்கன்னா, இன்னோசலின் அப்படின்னு சொல்லி ஒரு குட் பாக்டீரியாவை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு காம்போனன்ட் இதில் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். இதால் நார்ச்சத்துன்னு சொல்லுவாங்க. இந்த நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். இனோலின், அந்த இனோலின் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். இது வந்து குட் பாக்டீரியாவை, வயிற்றுல இருக்கிற குட் பாக்டீரியாவை ரீப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதால் அவங்களுக்கு வந்து டைஜஷன், பிளட் ப்ரெஷரை கொஞ்சம் சீராக அமைக்கிறதுக்கு, அப்புறமேட்டு ஹீமோகுளோபின் லெவலை இது இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு,
குழம்பு அங்க பாரு, பேட்மேன் நிக்கிறான் பாரு. என்னப்பா எதுக்கு வந்த?
என் முண்டாட்டிக்கும் ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கு, அதனாலதான் சோரொட்டி வாங்க வந்தேன்.
காத்தம் சிட்டிலே இல்ல, நம்மள்ட்ட தான் இருக்கு. அப்படியா?
இதுக்கெல்லாம் ஒரு கணிசமான அளவில் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் இங்கே தான் ஒரு விஷயம் இருக்குது. இந்த இனோலின்னு நான் சொன்னேன் இல்லையா, இந்த இனோலின் சிக்கரி ரூட்ஸில் இருக்குதே தவிர சிக்கிரி பவுடராக பண்ணி நீங்கள் அதை காஃபியில் கலந்து குடிச்சிங்கன்னா அது கணிசமான அளவு குறைஞ்சிருது. ஸோ காஃபியில் சிக்கிரியை கலக்கிறதே ஒரு ரேஷியோவில் தான் கலப்பாங்க. காஃபி வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நார்ம்ஸ் படி நாற்பத்தொம்பது பர்சன்ட் தான் அதிகபட்சம் சிக்கிரி இருக்க முடியும். ஐம்பத்தி ஒரு பர்சன்டேஜ் வந்து காஃபி தான் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த நாற்பத்தி ஒம்பது பர்சன்ட்டும் யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை, அதுக்கு கம்மியாக தான் இருக்கும். செவன்ட்டி தேர்ட்டி சிக்ஸ்டி ஃபார்ட்டி இப்படி தான் இது வந்து கலப்பாங்க. ஸோ இந்த ரேஷியோவில் இருக்கிற கம்மியான சிக்கிரியில் இந்த இனோலின் அப்படிங்கிற அளவு டைரக்டாக வராமல் சிந்தசைஸ் பண்ணி வர்றதுனால அது குறைஞ்சிருது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் அலர்ஜியும் வரும். சிக்கிரி அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இச்சிங், அரிப்பு ஏற்படலாம். ப்ரெக்னென்ட் விமன்ஸ் கண்டிப்பாக இதை எடுத்துக்கவே கூடாது. இதை வந்து யுட்ரஸை சுருங்கி விரிய செய்யும். பீரியட்ஸ் அப்போ உங்களுக்கு யுட்ரஸ் சுருங்கி விரியுது இல்லையா, அந்த ஒரு கேரக்டரிஸ்டிக்கை இது சிக்கிரி வந்து மேனிப்புலேட் பண்ணும், திரும்பவும் கொண்டு வர வைக்கும். இதனால கர்ப்பிணி பெண்களுக்கு, சிசுவுக்கு ரொம்ப ஆபத்தானது சிக்கிரி. ஸோ இதை வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. ஸோ அதே மாதிரி சில அலர்ஜிஸும் இது ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ஒரு நாளைக்கு ஒரு காஃபி குடிக்கிற அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இல்லை நான் ஒரு காஃபி அடிக்ட்டு, எனக்கு வந்து எனக்கு சிக்கிரி காஃபி குடிச்சிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த சிக்கிரி கலந்த காஃபியை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
யார் அது இருபத்தஞ்சு காஃபி? ஏங்க ஏங்க இருபத்தஞ்சு காஃபிலாம் எப்படிங்க குடிக்க முடியும்? ஒரு நாளைக்கு இருக்கிறதே இருபத்தி நாலு மணி நேரம் தானே.
மேலும் சிக்கிரியை குடிக்கிறதுனால சில பேர்த்துக்கு நாசியேட்டிங் ஃபீலிங், அதாவது வாந்தி எடுக்கிற ஃபீலிங், அஜீரணம், அப்புறம் வந்து கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ் கூட வரும்னு சொல்கிறாங்க. ஸோ சிக்கிரியை மாடரேட்டாக ரொம்ப கம்மியாக குடிக்கிறது நல்லது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து காஃபியில் சிக்கிரி எப்படி கலந்துருக்காங்களான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு மூணு மெத்தட்ஸ் இருக்குது. வீட்டில் இருந்தபடியே நீங்கள் காஃபியை சிக்கிரி கலந்துருக்காங்களாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து த பிஞ்ச் டெஸ்ட். அதாவது கொஞ்சம் காஃபி பவுடர் இப்படி எடுத்துக்கிட்டு இப்படி கையில் இப்படி வச்சு கொஞ்சம் பிஞ்ச் பண்ணிங்கன்னா, அழுத்துனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு கேக் மாதிரி ஃபார்ம் ஆகும், அதாவது ஒட்டும். ஸோ ஒரிஜினல் காஃபி பீனாக இருந்ததுன்னா, காஃபி கொட்டை கொட்டையில் செஞ்ச தூளாக இருந்ததுன்னா ஒட்டக்கூடாது, பவுடர் மாதிரி கொட்டிடும். ஸோ ஒட்டுச்சுனாலே அது வந்து சிக்கிரி கலந்துருக்காங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது டெஸ்ட் என்னன்னா த வாட்டர் ட்ராப் டெஸ்ட். ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் காஃபி பவுடர் கொட்டிட்டு ஒரு ட்ராப் ஆஃப் வாட்டரை நீங்கள் அது உள்ளே விட்டிங்கன்னா வாட்டர் டக்குன்னு உள்ளே அப்சர்வ் ஆகிடுச்சுன்னா அது சிக்கிரி கலந்துருக்குன்னு அர்த்தம். ஒரிஜினல் காஃபியில் வாட்டரை உள்ளே இழுத்துக்கிற தன்மைங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். Third test transparent bottle test. இதில் ஒரு பாட்டிலில் தண்ணி ரொப்பிக்கோங்க முக்காவாசி, அதில் கொஞ்சமாக காஃபி தூளை கலந்தீங்க அப்படின்னா coffee தூள் உடனே முழுகி உள்ள சங்க் ஆகி போயிடுச்சுன்னா அது சிக்கிரி இருக்குன்னு அர்த்தம். இல்லை சிங்க் ஆகிறதுக்கு லேட் ஆகாமல் கொஞ்சம் மிதந்துட்டு அப்புறமா லேசாக சிங்க் ஆக ஆரம்பிச்சதுன்னா அதுதான் coffee. ஏன்னா coffee கொஞ்சம் மிதக்கிற தன்மை உடையது. ஸோ இந்த மூணு டெஸ்ட்டை பயன்படுத்தி சிக்கிரி கலந்துருக்கா கலந்துருலையான்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். The original காஃபியை குடிங்க, அதில் தான் கெஃபேன் அதிகம், அதுதான் உங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸ்க்கு நல்லது. ஸோ சிக்கிரி கலந்தால் உங்களுக்கு இன்டெஸ்டைனுக்கு நல்லது, பாக்டீரியாவுக்கு நல்லதுன்னு எல்லாம் சொல்லலாம். ஆனால் எல்லாருக்குமே அது சூட் ஆகுமான்னு தெரியாது. அலர்ஜி ஏற்படலாம், நிறைய இஷ்யூஸ் ஏற்படலாம். ஸோ உங்களுக்கு வயிறு ப்ளோட்டிங்காக கூட இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு மாதிரி வயிறு உப்பசமாகவே கூட இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பின்விளைவுகள்லாம் சிக்கிரிக்கு இருக்குது. ஸோ காஃபியை எதுக்கு கண்டுபிடிச்சாங்களோ அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டில் குடிச்சு பழகுங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் Aroma, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரிங் இதுக்கெல்லாம் ஏமாறாதீங்க. ஒரிஜினல் arabica coffee கொட்டை இல்லைன்னா வேறு ஏதாவது வெரைட்டிஸ் ஆஃப் coffee கொட்டையை வாங்கி குடிங்க. வாங்கி ஃபஸ்ட்டு coffee தூளை வாங்கி படித்து பாருங்கள், இதில் சிக்கரி கலந்துருக்கா எவ்வளோன்னு படித்து பாருங்கள். நான் வேணால் ஒரு சில சாம்பிள் ஸ்க்ரீன்ஷாட்ஸை இப்போ முடிஞ்சால் அட்டாச் பண்ணி விட்றேன், எத்தனை இது இருக்குது அப்படின்னு சொல்லி அதிலேயே போட்டிருக்கோம், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் லைக்
இந்த விவரம் தான் என் மூலதனம். நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இன்ஃபர்மேஷன். Information is wealth.
பண்ணிடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வீடியோஸ் யூடியூப்பில் ரெக்கமெண்ட் ஆகி போகும். So smash that like button, subscribe.